வீர சிவாஜி தன் இடுப்பில் மறைத்து வைத்திருந்த புலிநக கைப்பிடி மூலம் அப்சல் கான் வயிற்றை கிழிக்க அப்சல் கான் அலறிக்கொண்டு ஓட சிவாஜியின் பாதுகாவலரான ஜீவா மகாலா அப்சல் கான் தலையை ஒரே வெட்டில் துண்டித்தார். மராட்டி பெருமித உணர்வுடன் ஹிந்து தேசியத்தை இணைத்து பார்க்க சிவாஜி எப்போதும் ஒரு குறியீடு. இந்த ஆண்டு நவம்பருக்குள் மகாராஷ்டிர சட்டப்பேரவை தேர்தல் நடக்க உள்ள நிலையில் சிவாஜியின் புலிநகம் வந்து சேர்ந்திருக்கிறது. இது யாரை பிராண்ட போகிறது என்று தெரியவில்லை.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. சத்ரபதி வீர சிவாஜி பயன்படுத்திய wagh nakh என்று அழைக்கப்படும் புலிநகம் பதித்த கைப்பிடி லண்டன் மியூசியத்திலிருந்து நேற்று முன்தினம் புதன்கிழமை மும்பை வந்து சேர்ந்தது. அந்த புலிநக கைப்பிடியை பயன்படுத்தித்தான் பிஜப்பூர் சுல்தானின் 7 அடி உயர தளபதி அப்சல் கானை கொன்றார் வீர சிவாஜி. குண்டு துளைக்க முடியாத உரைக்குள் சுற்றப்பட்டு மிக பத்திரமாக மும்பை வந்து சேர்ந்த புலிநக கைப்பிடி இன்று மேற்கு மகாராஷ்டிரத்தில் உள்ள சதாரா என்னும் இடத்தில் இருக்கும் சத்ரபதி சிவாஜி அருங்காட்சியகத்துக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. முதலில் ஓராண்டுக்கு மட்டுமே காட்சிப்படுத்த லண்டன் மியூசியம் ஒப்புக்கொண்டது. ஆனால் மகாராஷ்டிரா அரசின் தீவிர முயற்சியால் 3 ஆண்டுகள் காட்சிப்படுத்த ஒப்புக்கொண்டது. சிவாஜியின் புலிநக கைப்பிடியை மும்பை கொண்டு வருவதற்கான முயற்சி கடந்த ஆண்டு தொடங்கியது. இது தொடர்பாக 2023 அக்டோபர் 3ஆம் தேதி லண்டனில் உள்ள விக்டோரியா ஆல்பர்ட் மியூசியத்துடன் மகாராஷ்டிரத்தின் கலாச்சாரத்துறை அமைச்சர் சுதீர் முங்கண்டிவார் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். அப்போது பேசிய சுதீர் முங்கண்டிவார், லண்டன் மியூசியத்தில் இருக்கும் ஜெக்தம்பா என்று அழைக்கப்படும் வீர சிவாஜியின் உடைவாளையும் கொண்டு வர நாங்கள் முயன்று வருகிறோம் என்று குறிப்பிட்டார். இப்போது வீர சிவாஜியின் புலிநக கைப்பிடியின் வரலாற்றை பார்ப்போம். சிவாஜியின் தந்தை ஷாஹாஜி பிஜப்பூர் சுல்தானின் தளபதியாக இருந்தவர். புனேக்கு அருகில் இருந்த பிஜப்பூர் சுல்தானியத்தின் சில பகுதிகளை ஷாஹாஜி நிர்வகித்து வந்தார். அவருக்கு பின் சிவாஜி அந்த பகுதிகளை ஆளத் தொடங்கினார். பிஜப்பூர் சுல்தானின் விசுவாசமிக்க ஊழியன் என்று சிவாஜி அவ்வப்போது கூறிக்கொண்டாலும் அவர் மீது சுல்தானுக்கு நம்பிக்கை இல்லை. அதே நேரம் சிவாஜிக்கு எதிராக படையெடுக்கவும் முடியாத ஒரு சூழ்நிலை. காரணம், முகலாயர் படையெடுப்பு, வாரிசுரிமை பிரச்சனை, அரச வம்சத்துக்குள் இருந்த கோஷ்டி பூசல் என பல சிக்கல்கள் 1650களில் இருந்தன. இந்நிலையில் இரண்டாவது அலி அடில் ஷாவை பிஜப்பூர் மன்னராக ஏற்றுக்கொள்ளும் ஒப்பந்தம் முகலாய அரசுடன் போடப்பட்டது. அந்த காலகட்டத்தில் முகலாய அரசராக ஷாஜகான் இருந்தார். அதாவது அது ஷாஜகானுடைய கடைசி காலகட்டம்.
அதனால் இவ்விதமான ஒரு ஒப்பந்தம் போடப்பட்ட பிறகு பிஜப்பூரில் அரசியல் நிலைத்தன்மை ஏற்பட்டது. அதன் பிறகு சிவாஜி பக்கம் தன் பார்வையை திருப்பினார் பிஜப்பூர் சுல்தான். சிவாஜியை அடக்க அப்சல் கானை அனுப்புவதென்று முடிவு செய்யப்பட்டது. இந்த முடிவு எடுக்கப்பட்ட காலகட்டத்தில் இரண்டாவது அலி அடில் ஷா ஒரு மைனராக இருந்தார். அதாவது ரொம்ப சிறிய வயது. எனவே அவரால் ஆட்சி நடத்த முடியாது. அவர் பெயரில் ஆட்சி நடந்தது. அதே நேரம் அவருடைய தந்தையும் நோய்வாய்ப்பட்டிருந்தார். எனவே இரண்டாவது அலி அடில் ஷாவின் தாயார் தான் பிராக்டிக்கலாக ஆட்சி செய்து வந்தார். எனவே அப்சல் கானை அனுப்பும் முடிவை அடில் ஷாவின் தாயார் தான் எடுத்திருக்க வேண்டும். அப்போது கிழக்கிந்திய கம்பெனியின் பிரதிநிதியாக இருந்த ஹென்றி ரெவிங்டன் என்பவர் கம்பெனிக்கு எழுதிய 1659 டிசம்பர் 10 தேதியிட்ட கடிதத்தில் சிவாஜியின் நண்பனை போல நடித்து அவரை வீழ்த்துமாறு அப்சல் கானுக்கு அடில் ஷாவின் தாயார் அறிவுரை கூறினார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலில் துல்ஜாபூர் என்ற இடத்துக்கு வந்து சேர்ந்த அப்சல் கான் சிவாஜியின் குலதெய்வமான பவானியின் கோயிலை சேதப்படுத்தி மூலவரை உடைத்தெறிந்தார். கோயிலுக்கு முன்பாக வேண்டுமென்ற ஒரு பசுமாட்டை வெட்டி கொன்றார். மேலும் பந்தர்பூர் மற்றும் ஷிகார் சிங்னாப்பூர் ஆகிய ஊர்களில் இருந்த கோயில்களையும் அவர் சேதப்படுத்தினார். இதனால் மராட்டிய தேஷ்முக் பிராமணர்களை அப்சல் கான் பகைத்துக் கொண்டார். உள்ளூர்வாசிகளின் ஆதரவையும் உதவியையும் அவர் இழந்தார். கடைசியாக வாய் என்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தார் அப்சல் கான். அதற்கு அருகில் உள்ள பிரதாப்கட் கோட்டையில் தான் சிவாஜியின் அரண்மனை இருந்தது. கிருஷ்ணாஜி பாஸ்கர் குல்கர்னி என்பவரை தன்னுடைய தூதராக சிவாஜியிடம் அனுப்பி வைத்தார் அப்சல் கான். வயோதிகரான குல்கர்னி ஒரு காலத்தில் சிவாஜியின் தந்தை ஷாஹாஜிக்கு நண்பராகவும் இருந்தவர். நடு இரவில் வந்து சேர்ந்த கிருஷ்ணாஜியை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்றார் சிவாஜி. கொண்டு வந்த செய்தியை கிருஷ்ணாஜி கூறினார். கொங்கன் மற்றும் பல்வேறு கோட்டைகள் மீதான சிவாஜியின் அதிகாரத்தை அங்கீகரிக்குமாறு பிஜப்பூர் சுல்தானிடம் எடுத்து கூறுவதாகவும், கூடுதல் போர்க்கருவிகள் மற்றும் கௌரவத்தை பிஜப்பூர் சுல்தானிடமிருந்து சிவாஜி பெற ஏற்பாடுகள் செய்வதாகவும், பிஜப்பூர் சுல்தான் அரசவைக்கு வருமாறு சிவாஜியை அதிகாரபூர்வமாக அழைப்பதாகவும், சிவாஜி விரும்பினார் அரசவைக்கு வருவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என்றும் கிருஷ்ணாஜி உறுதி கூறினார். இவை அனைத்தையும் அமைதியாக கேட்ட சிவாஜி ஓர் ஹிந்துவாக தன்னிடம் உண்மையை சொல்லுமாறு பணிவுடன் கேட்க அப்சல் கான் ஒரு சதிகார திட்டம் வைத்திருப்பதாக கிருஷ்ணாஜி கூறினார். அதன் பிறகு கிருஷ்ணாஜியை பத்திரமாக அப்சல் கானிடம் திருப்பி அனுப்பிய சிவாஜி தன்னுடைய தூதரான கோபிநாத் பந்த் என்பவரையும் உடன் அனுப்பினார்.
அப்சல் கானை சந்தித்தார் கோபிநாத் பந்த். அப்சல் கான் மீது சிவாஜி பெருமதிப்பு வைத்திருப்பதாகவும் சிவாஜியின் தந்தையுடன் பணிபுரிந்தவர் என்கிற வகையில் மரியாதை கொண்டிருப்பதாகவும் எனவே அப்சல் கானை சந்திக்க சிவாஜி ஆவலாக இருப்பதாகவும் கோபிநாத் பந்த் எடுத்துரைத்தார். வாய் பகுதியில் அப்சல் கானை சந்திக்க சிவாஜி அஞ்சுவதாகவும் எனவே ஜாவுலி எனும் இடத்தில் சில மெய்காப்பாளர்களுடன் இருவரும் சந்திக்கலாம் என்றும் கோபிநாத் ஆலோசனை கூறினார். இந்த யோசனை ஏற்கப்பட்டது. உண்மையில் அப்சல் கானின் படை வலிமையை மதிப்பீடு செய்வதற்காகவே கோபிநாத் வந்திருந்தார். மேலும் அப்சல் கானின் சில அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து சிவாஜியை சிறைப்பிடிக்க அப்சல் கான் போட்டிருந்த திட்டத்தையும் கோபிநாத் அறிந்து கொண்டார் என்று சில வரலாற்று நூல்கள் குறிப்பிடுகின்றன. கோபிநாத்தால் பரிந்துரைக்கப்பட்ட ஜாவ்லி எனும் இடம் பிரதாப்கட் கோட்டைக்கு அருகே உள்ள காட்டுப்பகுதியாகும். இது கொய்னா ஆற்றுப்படுகையில் அமைந்திருக்கிறது. சிவாஜியை சந்திப்பதற்காக பிரதாப்கட்டுக்கு அருகே உள்ள பார் எனும் கிராமத்துக்கு படைகளுடன் வந்தார் அப்சல் கான். அவரது படை வீரர்கள் அத்தனை பேரும் கொய்னா ஆற்று பகுதியில் அங்கும் இங்குமாக முகாமடித்து தங்கியிருந்தனர். இதற்கிடையே சந்திப்பு நடக்க உள்ள இடத்தை சுற்றிலும் தன்னுடைய வீரர்களை பதுங்கி இருக்க செய்தார் சிவாஜி. சந்திப்பு நடக்க இருக்கும் இடத்தில் ஆடம்பரமான கொட்டகை போடப்பட்டிருந்தது. அப்சல் கானை சந்திப்பதற்கு முன் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டார் வீர சிவாஜி. இரும்பு கவச உடை அணிந்து அதன் மீது வழக்கமான ஆடையை அணிந்தார். தன் இடுப்பு பகுதியில் புலிநக கைப்பிடியை சொருகிக் கொண்டார். அத்துடன் ஜெக்தாம்பா என்கிற பவானியால் அருளப்பட்ட வாளையும் எடுத்துக்கொண்டார் வீர சிவாஜி. இரண்டே இரண்டு போர் வீரர்களை துணை கழைத்துக் கொண்டு கிளம்பினார் சிவாஜி. ஒருவர் வாழ்வீச்சில் வல்லவரான ஜீவா மஹாலா, மற்றொருவர் ஷம்புஜி காவ்ஜி. அதே நேரம் 1000 படை வீரர்களுடன் கிளம்பினார் அப்சல் கான். இதனை கண்ட கோபிநாத் பந்த், இத்தனை பெரிய பட்டாளத்துடன் வந்தால் சிவாஜி பயந்து விடுவார், உங்களை சந்திக்காமல் போய் விடுவார். எனவே சிவாஜியை போல 2 படை வீரர்களை மட்டும் உடனழைத்து வாருங்கள் என்றார். இதற்கு கட்டுப்பட்ட அப்சல் கான் 2 படை வீரர்களுடன் பல்லக்கில் புறப்பட்டார். அவர்களில் ஒருவர் சையத் பாண்டா, பெரும் வாழ்வீச்சு வீரர். இவர்களுடன் அப்சல் கானுடைய தூதர் கிருஷ்ணாஜியும் சிவாஜியின் தூதர் கோபிநாத் பந்தும் கிளம்பினர். சந்திப்பு நடக்கும் இடத்துக்கு வந்து சேர்ந்தார் அப்சல் கான். அந்த இடத்தில் ஒரு முனையில் நின்று கொண்டிருந்த சிவாஜி சையத் பாண்டாவை கொட்டகையை விட்டு வெளியேறுமாறு கூறினார். அதற்கு அப்சல் கான் உடன்பட்டார். அப்போது அந்த கொட்டகையில் சிவாஜியும் அப்சல் கான் மட்டுமே இருந்தனர். இருவரும் ஒருவரை நோக்கி ஒருவர் நெருங்கி வந்தனர். அருகருகே வந்ததும் சிவாஜியை பார்த்து அப்சல் கான் கூறினார், பிஜப்பூர் சுல்தானுக்கு அடிபணிந்து விடு, உன்னை இந்த பகுதியின் குறுநில மன்னராக்குகிறேன் என்று.
அப்போது சிவாஜியை ஆறத் தழுவிய அப்சல் கான் தனது உடைவாளை திடீரென சிவாஜியின் முதுகில் ஓங்கி சொருக முயன்றார். ஆனால் சிவாஜி இரும்பு கவச உடை அணிந்திருந்ததால் உடைவாள் உடைந்த வாளாயிற்று. அதே நேரம் வீர சிவாஜி தன் இடுப்பில் மறைத்து வைத்திருந்த புலிநக கைப்பிடி மூலம் அப்சல் கான் வயிற்றை கிழிக்க அப்சல் கான் அலறிக்கொண்டு ஓட சிவாஜியின் பாதுகாவலரான ஜீவா மகாலா அப்சல் கான் தலையை ஒரே வெட்டில் துண்டித்தார். அப்சல் கானின் துண்டிக்கப்பட்ட தலை பவானி அம்மனுக்கும் சிவாஜியின் தாயாரான ஜீஜா பாய்க்கும் சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் அப்சல் கான் தலை பிரதாப்கட் பகுதியிலும் அவரது உடல் ஜாவ்லியிலும் அடக்கம் செய்யப்பட்டது. அப்சல் கான் கொல்லப்பட்டதை அறிந்த அவரது போர் வீரர்கள் பெரும் கலவரத்தில் ஈடுபட ஆங்காங்கே ஏற்கனவே தயாராக மறைந்திருந்த சிவாஜியின் வீரர்கள் அவர்களை தாக்க ஆயிரக்கணக்கான பிஜப்பூர் வீரர்கள் கொல்லப்பட்டனர். இந்த போருக்கு பிரதாப்கட் போர், அதாவது பேட்டில் ஆஃப் பிரதாப்கட் என்று பெயர். அப்சல் கானை வீர சிவாஜி வெற்றி கொண்ட நிகழ்வு மராட்டிய இலக்கியங்களில் விதம் விதமாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. ராவணனை வென்ற ராமபிரானுக்கு ஈடாக சிவாஜியை வர்ணிக்கிறது ஒரு இலக்கியம். அப்சல் கான் மீதான சிவாஜியின் வெற்றி ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிரான இந்திய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. மேலும் ஹிந்து தேசியத்தின் வெற்றியாகவும் உணரப்படுகிறது. மராட்டி பெருமித உணர்வுடன் ஹிந்து தேசியத்தை இணைத்து பார்க்க சிவாஜி எப்போதும் ஒரு குறியீடு. உத்தவ் தாக்கரேயால் கொண்டு வர முடியாத வீர சிவாஜியின் புலிநகத்தை ஏக்நாத் ஷிண்டே கொண்டு வந்து காட்டியிருக்கிறார். இந்த ஆண்டு நவம்பருக்குள் மகாராஷ்டிர சட்டப்பேரவை தேர்தல் நடக்க உள்ள நிலையில் சிவாஜியின் புலிநகம் வந்து சேர்ந்திருக்கிறது. இது யாரை பிராண்ட போகிறது என்று தெரியவில்லை, பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதில் ஒரு ஆச்சரியம், அப்சல் கானை சிவாஜி அழித்ததும் நவம்பரில் தான். கிபி 1659 நவம்பர் 10ஆம் தேதி தான் அப்சல் கான் வதம் நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் kolahala srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.